கொடுக்கப்பட்டிருக்க எண்களை பாருங்க. இங்க நடுவுல இருக்க எண் சுற்றி இருக்கிற எண்களை விட ரொம்பவே பெருசா இருக்கு. இங்க நம்ம எண்களை வர்க்கப்படுத்தி அவைகளை கூட்டியோ அல்லது கழித்தோ நடுவுல இருக்கிற எண்ணை நம்மளால கொண்டு வர முடியும். இந்த முறையை பயன்படுத்தி இந்த கணக்கு எப்படி போடுறது அப்படிங்கிறத மேம் இப்போ சொல்லி தருவாங்க.
முதல் படத்துல பாருங்க, மொத்தம் ஐந்து எண்கள் இருக்கு. சுற்றியுள்ள நான்கு எண்களை பயன்படுத்தி நடுவில் இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணலாம். இப்ப சுற்றியுள்ள எண்களை விட நடுவில் இருக்கக்கூடிய எண் பெரிய எண்ணா இருக்கிறதுனால வர்க்கங்களை பயன்படுத்துவோம். சுற்றியுள்ள எண்களுக்கு வர்க்கம் எடுத்துக்கலாம். இப்போ மூளை விட்ட எண்களோட வர்க்க எண்களை கழிச்சிருங்க. நூத்தி நாற்பத்தி நாலு மைனஸ் அறுபத்தி நாலு எண்பது கிடைக்குமா? அதே போல நூறு மைனஸ் ஒன்பது தொண்ணூத்தி ஒன்று. இப்போ இந்த இரண்டு எண்களையும் கூட்டுனா நடுவில் இருக்கக்கூடிய எண்ணான நூத்தி எழுபத்தி ஒன்று கிடைச்சிருக்கா? இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். சுற்றியுள்ள எண்களுக்கு வர்க்கம் எடுத்துக்கோங்க. வர்க்கம் பண்ணினதுக்கு அப்புறம் மூளை விட்ட எண்களை கழிச்சிருவோம். இதை கூட்டுனா இருநூத்தி எழுபத்தி ஏழு சரியா அமைஞ்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்துங்க. சுற்றியுள்ள எண்களுக்கு வர்க்கம் எடுத்துக்கோங்க. இப்ப மூளை விட்ட எண்களை கழிச்சிருவோம். பதினெட்டு Square மைனஸ் பதினாலு Square நூத்தி இருபத்தி எட்டு, பதினாறு Square மைனஸ் பதினொன்று Square நூத்தி முப்பத்தி ஐந்து. இதை கூட்டுனா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் இருநூத்தி அறுபத்தி மூணு. இப்ப நம்ம நடுவுல எழுத வேண்டிய எண் இருநூத்தி அறுபத்தி மூணு.